அரசியல்ல இதெல்லாம் சாதாரண விஷயங்க அப்படின்ற மாதிரி சினிமா ஃபீல்டுன்னு வந்துட்டா இதெல்லாம் ரொம்ப சாதாரண விஷயங்க. சமீபத்தில் நம்ம நிறைய கிசுகிசுப்புல பார்த்துருப்போம். நயன்தாராவுக்கும் பிரபுதேவாவுக்கும் ஆரம்பிச்சு தமன்னாவுக்கும் பிரபுதேவா வரைக்கும் வந்து முடிஞ்சிருக்குன்னா பார்த்துக்கோங்க. இப்போ தமன்னாவும் பிரபுதேவாவும் லவ் பண்றாங்க, அது மட்டும் இல்லை கல்யாணமே பண்ணிக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பல நியூஸ்லாம் வந்துகிட்டே இருந்துச்சு. இதை நம்புறதா வேணாவா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருக்கும்போது தான் தமன்னா ஒரு பேட்டியில ரொம்ப அதிரடியாகவே சொல்லிட்டு இருக்காங்க, நானும் பிரபுதேவாவும் வந்துட்டு நல்ல ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு பிரபுதேவா வந்துட்டு ஒரு குரு மாதிரி, அவர்கிட்ட நான் பல விஷயங்களை கேட்டு தெரிஞ்சு வந்துட்டு இருக்கேன். மேலும் தேவி படத்துல நடிச்சதுக்கு அப்புறமா அவர் மேல எனக்கு இன்னும் மதிப்பும் மரியாதையும் அதிகமாயிடுச்சு. என்னையும் அவரையும் வந்துட்டு கல்யாணமும் சேர்த்து வச்சு பேசுறதுலாம் மிகவும் தவறான விஷயம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா தமன்னாவுக்கு ஹிந்திலையும் நிறைய படத்தை வந்துட்டு பிரபுதேவா தான் வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு. இதை வச்சும் வந்துட்டு பிரபுதேவாவுக்கும் தமன்னாவுக்கும் காதல் இருப்பது உண்மைதான் அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லைங்க, தமன்னாவை பார்க்குற எல்லாருமே வந்துட்டு உங்களுக்கும் பிரபுதேவாவுக்கும் கல்யாணமாமே உண்மையா அப்படின்னு சொல்லி கேட்க தமன்னா வந்துட்டு பயங்கரமா கொதிச்சு போயிடுறாங்களாம். உண்மையை சொல்லணும்னா தமன்னா வந்துட்டு ரொம்பவே சாதுவான பெண்க. தன்னை நோக்கி வரும் எல்லா கேள்விகளுக்குமே வந்துட்டு ரொம்ப சாதுரியமா பதில் சொல்றவங்களுக்கு இந்த கேள்விக்கு மட்டும் எப்படி எத்தனை தடவை தான் பதில் சொல்றதுன்னு புரியல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மேலும் நான் ஆல்ரெடி இதை பத்தி எல்லார்கிட்டயுமே சொல்லிட்டேன், மறுபடியும் மறுபடியும் என்னை இதே மாதிரி கேள்வி கேட்டால் நான் என்னதான் செய்யுது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறமா ஹிந்திலேருந்து கொஞ்சம் தெலுங்கு சைடு வந்திருக்காங்க நம்மளுடைய தமன்னா. தெலுங்குல பல ரீமேக் படங்களையும் நடிச்சிட்டு இருக்காங்க, பல tamil படங்களும் நடிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ இங்கேயும் வந்துட்டு தமன்னா கிட்ட இதே கேள்வி தான் கேட்குறாங்களாம். அதாவது உங்களுக்கும் பிரபுதேவாவுக்கும் காதலாமே, கூடிய சீக்கிரத்துல கல்யாணமும் நடக்க போதாமே அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு ஏங்க மறுபடியும் முதல்ல இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு தமன்னாவோட ஃபேஸே கொஞ்சம் வாடி போயிடுச்சுன்னா பாத்துக்கோங்க. மேலும் இது போன்ற சினிமா தொடர்பான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்களுக்கு போஸ்ட் பண்ணுங்க. Thank you.